திருச்சிற்றம்பலம். இது வரைக்கும் பாடல்களில் இந்த உடலில் இருந்த உயிர் போனதுக்கப்புறம் அந்த உடல் எதுக்கும் உபயோகப்படாத, அதாவது இந்த உடல் யாக்கை நிலையாமை அப்படிங்கிறத பற்றி சொன்னார். இப்போ செல்வம், இந்த செல்வம் இருந்தால் நம்ம எல்லாம் சாதிச்சிடலாம் நினச்சிக்கிட்டு இருப்போம். அதை பற்றி சொல்கிறாரு. இந்த செல்வமும் நிலையில்லாதது அப்படிங்கிற கருத்துடைய பாடல்களை சொல்கிறாரு. அதாவது ஒரு அரசன், நல்ல நல்ல அரசாட்சி செய்யக்கூடிய அரசன், குடிமக்களுக்கு எந்தவித துன்பமும் இல்லாமல் நல்லா பார்த்துக்கக்கூடிய அரசன். அவன் யானை படை தேர் படை நிறைய செல்வங்களோடு இருந்தாலும் பகை அரசன் இவனை வெற்றி கொண்டுட்டான் அப்படின்னா இவன் வச்சிருக்கிறத பூரா அவன் எடுத்துக்கிடுவான். இவனை வெற்றி கொண்ட அரசன் இவன் வச்சிருக்கிறத பூரா எடுத்துக்கிடுவான். அப்படி இவனுக்கு அந்த உபயோகம் இல்லாமல் போயிடும். அப்படி இருக்காமல் நீ சிவபெருமான அடைக்கலமாக அடைந்தால் இந்த துன்பமெல்லாம் உன்னை விட்டு நீங்கிரும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. அருளும் அரசனும் ஆணையும் தேரும் பொருளும் பிறர் கொல்ல போவதன் முன்னம் தெருளும் உயிரோடும் செல்வனை சேரின் மருளும் பிணை அரண் மாதவம் அன்றே. அப்படி நம்ம அந்த சிவபெருமானை நம்ம அடைக்கலமாக, அதாவது சிக்கனை பிடிச்சிக்கிறணும். அப்படி பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு தவம் வேறு தவமே கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதையே நம்ம திருநாவுக்கரச பெருமானும் சொல்வார். செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம் பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே அப்படின்னு சொல்லுவார். அதாவது தில்லையில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் அவர் தான் செல்வம், செல்வம் நிறைஞ்சவர் அவர் மட்டும்தான். அவரை போய் நான் சிக்குன்னு பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு எந்த விதமான குறையும் வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே நம்ம நாலடியாரில் சொல்கிறாங்க. யானை எருத்தம் பொழிய குடை நிழல் கீழ் சேனை தலைவராய் சென்றோறும் ஏனை வினையுழப்ப வேறாகி வீழ்வர் தாம் கொண்ட மனையாளை மற்றார் கொலை அப்படின்னு சொல்லி இந்த அரசாட்சி பண்ணக்கூடியவன் எதிரி நாட்டுக்காரன் இவனை தோற்கடிச்சிட்டா எல்லாத்தையும் அவன் கொண்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி கருத்துடைய சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்டேருந்து செல்வம், இதே திருவள்ளுவரும் சொல்லியிருப்பார், செல்வ நிலையாமையில் செல்வம் நிலையில்லாத இயல்புடையது. அந்த செல்வம் வந்துச்சுன்னா அதை அப்போதே அது நிலையான அறங்களாக மாற்றிக்கிறணும் அப்படின்னு சொல்லி நல்ல செயல்களை செஞ்சு நல்ல நல்ல அறமாக மாற்றிக்கிறணும் அப்படின்னு சொல்லுவார். அற்கா இயல்பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு திருவள்ளுவர் நாயனாரும். செல்வம் நிலையாமை பற்றி சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.